அனைவருக்கும் வணக்கம். நான்காம் வகுப்புக்குரிய ennum ezhuthum பாடப்பிரிவில் உள்ள மூன்றாம் பருவத்திற்கான ariviyal பயிற்சி புத்தகத்தில் உள்ள alagu 2 தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். vilangukalin vaalkai. ஃபஸ்ட்டு பாருங்கள், உயிரினங்கள் தங்கள் குழுவுடன் இணைய வழியை காட்டுக. நான் ஒவ்வொரு பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் ஸ்கெட்சு மாற்றிருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்தது படிப்பேன் எழுதுவேன். பாடநூல் பக்க எண் எழுபத்தி ஏழு உள்ளதை நீங்கள் வாசிச்சுக்கோங்க. குழு நடத்தை என்றால் என்ன? விலங்குகள் தமது இனத்தை சார்ந்த மற்ற விலங்குகளுடன் சேர்ந்து வாழ்வதால் பல நன்மைகளை பெறுகின்றன. இது குழு நடத்தையை எனப்படுகிறது. தேனீக்கள் தங்களது வேலையை எவ்வாறு பகிர்ந்து கொள்கின்றன? ராணி தேனி முட்டையிடுதல், ஆண் தேனி இனப்பெருக்கம் செய்தல், வேலைக்கார தேனி கூட்டை பராமரித்தல், தேன் சேகரித்தல். யானைகள் கூட்டமாக வாழ்வதால் பெறும் நன்மைகள் யாவை? மூத்த யானைகள் குட்டிகளுக்கு பழக்க வழக்கத்தையும் வாழ்க்கை திறன்களையும் கற்றுக் கொடுக்கின்றன. வேட்டையாடும் விலங்குகளிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது. பறவைகள் குழுவாக இடம்பெயரும் போது வி வடிவத்தில் பறப்பது ஏன்? பறவைகள் வி வடிவத்தில் பறந்தால் எளிதில் பறக்க முடியும். மேலும் காற்றழுத்தம் அவற்றை இடையூறு செய்யாது. காட்டு விலங்குகள் பலத்த ஒலியை எழுப்புவது ஏன்? காட்டெருமைகள் பலத்த ஒலியை எழுப்பி தம் கூட்டத்தை எச்சரிக்கை செய்யும். அடுத்தது மறைந்துள்ள விலங்குகளை கண்டுபிடித்து வட்டமிடுக. நான் வட்டம் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்தது கொடுக்கப்பட்டுள்ள விலங்குகளின் சிறப்பு தகவமைப்பின் பகுதியை மட்டும் வண்ணம் தீட்டி அவற்றை எடுத்து எழுதுக. தும்பிக்கை, அகலமான கால்பாதம், வரிகள், நீண்ட கழுத்து, துடுப்புகள். அடுத்தது கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகளை கொண்டு விலங்குகளின் பெயரை கண்டுபிடித்து கட்டத்தை நிரப்புக. முதலாவது துருவ கரடி, ரெண்டாவது மீன், மூணாவது யானை, நாலாவது ஒட்டகம், ஐந்தாவது நாய், ஆறாவது வரிக்குதிரை, ஏழாவது ஒட்டகச்சிவிங்கி. அடுத்தது பறவைகளை அவற்றின் சிறப்பு தகவமைப்புடன் பொருத்துக. நான் பொருத்திருக்கேன், பார்த்துக்கோங்க. கொடுக்கப்பட்டுள்ள விலங்குகளின் சிறப்பு புலன் உணர்வுகளை எடுத்து எழுதுக. உணர்நீட்சியால் வாசனை அறிதல், கால்களின் மூலம் அதிர்வுகளை உணர்தல், நல்ல நுகரும் தன்மை, மீயொலி எழுப்புதல், கேட்கும் திறன் அதிகம், எதிரொலித்து இடமாக்கல். அடுத்தது இரவில் செயல்படும் விலங்குகளை மட்டும் எடுத்து எழுதுக. பூனை, வவ்வால், எலி, ஆந்தை. அடுத்தது இதை ஃபுல்லாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. கீதா ஏன் அழுதாள்? கீதா விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற முடியவில்லையே என எண்ணி அழுதாள். கீதாவை அவளது அம்மா எவ்வாறு கவனித்து கொண்டாள்? புதிய காலணிகளை வாங்கி கொடுத்து களைப்பாக இருக்கும்போது குடிக்க பழச்சாறு தயாரித்து கொடுத்தார். பத்தியில் குறிப்பிடப்பட்டுள்ள சமுதாயத்தில் வெற்றிகரமாக வாழ உதவும் பண்புகள் யாவை? போட்டியில் ஒரு முறை தோற்றாலும் அடுத்த முறை போட்டியில் பங்கேற்று வெல்வேன் என்ற மன உறுதி பண்பு.
பத்தியில் உள்ள ஆற்றல் தரும் உணவுகளை எடுத்து எழுதுக. முட்டை, பால், பழம், பழச்சாறு போன்றவை. அடுத்தது சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுதுக. சிறிய மீன்கள் ஒன்றாக சேர்ந்து இடம்பெயரும் போது பெரிதாக தெரிவதால் ஏற்படும் பயன் பாதுகாப்பு. கண்ணன் மாலை நேரத்தில் விளையாடி கொண்டிருந்தான். அவன் பறவைகள் வி வடிவத்தில் வானில் பறப்பதை கண்டான். அவை இவ்வாறு பறக்க காரணம் என்ன? ஆற்றலை சேமிப்பதற்காக. ஒரு குழுவில் உள்ள அனைத்து யானைகளும் யாருடைய கட்டளைக்கு கீழ்ப்படுகின்றன? பெண் யானை. கோடை காலங்களில் நாய்கள் நாக்கை தொங்கவிடுவதற்கான காரணம் என்ன? உடலின் வெப்பத்தை குறைப்பதற்காக. அடுத்து ஐந்தாவதுக்கு இரண்டு கூற்றுகளும் சரி. அடுத்தது ஆறாவது தவறான இணையை கண்டுபிடி. புலி காது. ஏழாவது சந்திரா தனது வீட்டில் சர்க்கரை இருந்த பாத்திரத்தில் எறும்புகள் இருப்பதை கண்டால் எறும்புகள் எவ்வாறு சர்க்கரை இருக்கும் இடத்தை அறிந்தன? உணர்நீட்சியால். மீயொலியை எழுப்பி தன் பாதையில் உள்ள பொருட்களை தெரிந்து கொள்ளும் விலங்கு வௌவால். வயிற்றுப்பையில் தன் குட்டியை சுமந்து செல்லும் விலங்கு கங்காரு. கீழ் காண்பவற்றுள் எவை தங்களது இளம் உயிர்களை பராமரிக்கின்றன? இவை அனைத்தும்.